யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1, 21, 25 வசனங்களை வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள்.
ம் ம்
எப்படியெனில், யூதா கோத்திரத்து சேராகுடைய குமாரனாகிய சப்தியின் மகன் கார்மிக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான்.
ம்
ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம் உண்டது.
அதாவது இந்த சம்பவம் ஆகானுங்கிறதான ஒரு மனுஷன் திருடுறான். 21 வசனம் வாசிங்க.
அப்பொழுது யோசுவாவும் இஸ்ரவேல் எல்லாரோடும் கூட சேராகின் புத்திரனாகிய ஆகானையும் அந்த வெள்ளியையும் சால்வையும் பொன்பாளத்தையும் அவன் குமாரரையும் குமாரத்திகளையும் அவன் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் அவன் கூடாரத்தையும் அவனுக்குள்ள யாவையும் எடுத்து ஆகோர் பள்ளத்தாக்கை கொண்டு போனார்கள்.
ம் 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 இங்க திருடுகிறதுனால தேவன் தண்டிக்கிறார். ஏன் தண்டிக்கிறார் தெரியுமா? அந்த சபைக்கே ஒரு கலங்கம் உருவாகுது. எளிதாக ஜெயிக்கக்கூடியதான யுத்தத்துல ஒரு மனுஷன் திருடுறதுனால அங்க தேவ பிரசன்னம் இல்லை. அதான் முக்கியம். இப்போ உங்க வீட்டுல சில திருட்டு குணம் இருக்கும், பிள்ளைங்களுக்கு இருக்கும், இல்ல மனைவிக்கு இருக்கும், இல்ல புருஷனுக்கு இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் ருசியா இருக்கும், ஆனா அது ஆபத்து. அந்த சபைக்கு ஆகானுங்கிற ஒரு மனுஷன் திருடும் போது இஸ்ரவேல் அந்த ஒட்டுமொத்த தேசத்துக்கே பெரிய அடி. ஆண்டவர் சொல்றாரு, ஜெபம் பண்ணாத. யோசுவாவை பார்த்து சொல்றாரு, நீ முழங்கால் நிக்காத, நீ மூங்குப்புற விழுற, எலும்பு. முதல்ல செய்ய வேண்டியது என்ன? தப்புக்கு காரணத்தை கண்டுபிடி. இங்க அநேகர் ஜெபம் பண்ணுவாங்க, ஆனா தப்புக்கு காரணத்தை கண்டுபிடிச்சு விட மாட்டாங்க. அதான் ஒரு ஆசீர்வாதமே இருக்கா. குடும்பம் ஏன் விளங்கல? பிள்ளைங்க திருடக்கூடியதா இருக்கும், இல்ல புருஷன் திருடக்கூடியதா இருக்கும், இல்ல பிள்ளைங்க வஞ்சிக்கக்கூடியதா இருக்கும், இல்ல புருஷன் அடுத்தவங்கள்ட்ட ஏமாத்தி வஞ்சித்து வாங்கக்கூடிய மனுஷனா இருக்கும். பணம் நிறைய வரலாம், ஆனா ஒரு ஆசீர்வாதமும் இருக்கா. 25 வசனம் வாசிங்க.
அங்கே யோசுவா, நீ எங்களை கலங்க பண்ணினதென்ன?
ம் ம்
இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான்.
ம் ம் ம்
அப்பொழுது இஸ்ரவேல் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவைகளை அக்கினியில் சுட்டெரித்து கற்களினால் மூடி,
ம் 1 ராஜாக்கள் 21 அதிகாரம் 10, 13 வசனங்களை வாசிங்க. இங்க தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, வாசிங்க.
தேவனையும் ராஜாவையும் தூஷித்தாய் என்று அவன் மேல் சாட்சி சொல்லுகிற பேலியாளின் மக்களாகிய 2 பேரை அவனுக்கு எதிராக நிறுத்தி,
ம் ம் அது யேசபேலை குறித்து. யேசபேல், அதாவது ஆகாப் ராஜா ஒரு காரியத்தை விரும்புறான், அதுக்கு தடையா நாபோத்துங்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான். இங்க யேசபேல் என்ன பண்றா? பொய் குற்ற சாட்சி, பொய் சொல்லக்கூடியதான சாட்சிகளை ஏற்படுத்தி கல்லெறிஞ்சு கொல்றான். கொல்லும் போது என்ன ஆகுது? ஆண்டவர் ஒரு நியாய தீர்ப்பை கொடுக்கிறார். உன் ரத்தத்தை நாய்கள் நக்கும். எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு காரியம் பாருங்க. ஒரு மனுஷனை கொன்னு அபகரிக்கிறீங்க, நியாய தீர்ப்பு கடைசி இருந்தாலும் இந்த உலகத்திலும் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறாரு, ஒரு பெரிய தண்டனை கொடுக்கிறார். 2 ராஜாக்கள் 9 அதிகாரம் 33, 35 வசனங்களை வாசிங்க. அந்த சம்பவம் அப்படியே நடந்து நிறைவேறுது, வாசிங்க.
அப்பொழுது அவன் அவளை கீழே தள்ளுங்கள் என்றான்.
ம் ம்
அப்படி அவளை கீழே தள்ளினதினால் அவளுடைய இரத்தம் சுவரிலும் குதிரைகளிலும் தெறித்தது.
ம் ம் ம்
அவன் அவளை மிதித்து கொண்டு உள்ளே போய் புசித்து குடித்த பின்பு நீங்கள் போய் சபிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை பார்த்து அவளை அடக்கம் பண்ணுங்கள், அவள் ஒரு ராஜகுமாரத்தி என்றாள்.
ம் ம்
அவர்கள் அவளை அடக்கம் பண்ண போகிற போது அவளுடைய தலையோட்டையும் கால்களையும் உள்ளங்கைகளையுமே அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை.
இப்படி நாய்கள் ஒரு சரீரத்தை சாப்பிடுங்கிறது சாத்தியமே கிடையாது. ஆனா அவள் பொல்லாத மனுஷி, ஒரு குடும்பத்தை நாசப்படுத்தினவள், ஒரு மனுஷன் உயிரை எடுத்தவள், ஒரு சொத்தை அபகரிச்ச மனுஷி. முடிவை பாருங்க, நாய்கள் அப்படி சாப்பிடத்தக்கவாறு ஒரு பலன் அந்த நாய்களுக்கு கட்டளையிட்டு அங்க வேற ஒண்ணுமே மிஞ்சல. நீங்க எங்கேயுமே நாய்கள் இப்படி சாப்பிட முடியுமான்னு எனக்கு தெரியாது. விழா எலும்ப காணல, ஒன்னையும் காணல. பயப்படுங்க. எத்தனை பேர் அடுத்தவங்க குடும்பத்தை வஞ்சிக்கிறீங்க, எத்தனை பேர் அடுத்தவங்க குடும்பத்தை வஞ்சிக்கிறீங்க, அடுத்தவங்க சொத்தை எடுக்கிறீங்க, அடுத்தவங்க பொருளுக்கு மேல சொத்துக்கு மேல ஆசை கொஞ்சம் வரைக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு வேணும். இந்த வசனங்கள் எல்லாத்தையும் ஏன் சொல்றேன்னா ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு கருத்து இருக்கு. அந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தங்களுக்கும் பிரயோஜனமா இருக்குங்கிற கண்ட.